எண்பது தொண்ணூறுகளில் கலக்கிய நடிகை ரேவதியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் லைக் பண்ணிக்கங்க. நடிகை ரேவதி எண்பதுகளில் மற்றும் தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவிலே ஒரு முக்கியமான நடிகையாக வலம் வந்திருக்கிறார். தேவர் மகன் உள்பட பல படங்களில் அவர் பல்வேறு விருதுகளையும் வாங்கி இருக்கிறார் அப்படின்னு கூட அவரை தனுஷின் பவர் பாண்டி, திருச்சிற்றம்பலம் போன்ற படங்களில் தற்போது இளம் தலைமுறையினர் பார்த்திருக்கலாம். தற்போது ஐம்பத்தெட்டு வயதாகும் ரேவதி சமீப காலமாக படங்களில் இயக்குவதில் தான் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் சலாம் வெங்கி என்ற ஹிந்தி படத்தை சமீபத்திலே இயக்கியிருந்தார். ரேவதி மற்றும் தற்போது இருக்கக்கூடிய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி பார்த்து இணையதளவாசிகள் ஒரு காலத்திலே பிரபல நடிகையாக இருந்த ரேவதி தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல், நரைத்த முடியுடன் ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டுமல்லாமல் தற்போது ஹிந்தி மற்ற மொழி திரைப்படங்களையும் இயக்குவதையும் தற்போது ரேவதி அதிகமாக கவனம் எடுத்துக்கொண்டு அதில் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறாராம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.